பக்தி தாமரை முத்தி தேன்துளி தித்திப்பாகியதே, சித்தத்தால் அதன் பித்தத்தால் தினம் கத்தி கூவியதே, விண்ணில் இல்லாத விநாயகர் திருவே, மண்ணில் உண்டான மணிகண்ட குருவே, ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த காணொலியில் நாம் காண இருப்பது மகிஷியின் முன்ஜென்ம சாபம், sabarimala யில் உள்ள பெரிய கடுத்தசாமி, சின்ன கடுத்தசாமி, கருப்பசாமியின் வரலாறு, மஞ்சமாதாவை வணங்கும் முறை, kanni poojaiயின் சிறப்பு மற்றும் boodhanaatha upakyanam புத்தகத்தில் ஐயப்பனால் சொல்லப்பட்ட யாத்திரையின் நெறிமுறைகள். அசுரகுல தலைவியான மகிஷியை வென்று sabarimala யில் பிரம்மச்சரியாக இருக்கும் ஐயப்பனின் வரலாற்று கதையை அனைவரும் தெரிந்திருப்பீர்கள். மகிஷி யாரால் எதற்கு சாபம் பெற்றாள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சப்த ரிஷிகளில் இரண்டாவது ரிஷியான atri munivarukkum கற்பநெறி தவறாத மங்கையர்க்கரசியான அனுஷா தேவிக்கும் மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆசி வழங்கி Dattatreya பிறக்க காரணமாக இருந்தாங்க. விந்திய மலையினடியில் வாழ்ந்த காலப முனிவருக்கு லீலாவதி என்ற பெண் பிறக்க முப்பெரும் தேவியரான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோர் காரணமாக இருக்கிறார்கள்.
Dattatreya ருக்கும் லீலாவதிக்கும் திருமணம் நடந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வராங்க. அவங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த காலத்தில் Dattatreya தவம் இருந்து வானுலகம் செல்ல விரும்புகிறாரு. இதை அறிந்து கொண்ட லீலாவதி அதை தடுத்து அவர் தவத்தை கலைக்கிறாங்க. தன்னுடைய தவத்தை கலைச்ச கோபத்தில் Dattatreya லீலாவதியை நீ ஒரு மகிழ்ச்சியாக பிறப்பா என்று சபித்து விடுகிறார். இதனால் தன்னுடைய அடுத்த பிறவியில் பெண் மகிஷியாக லீலாவதி பிறக்கிறாங்க. Dattatreya வாழ்க்கை வரலாற்றையும் மும்மூர்த்திகள் Dattatreya பிறக்க எதுக்கு ஆசை வழங்கினாங்க என்பதையும் வரும் நாட்களில் விளக்கமாக பார்க்கலாம். பெரிய கருத்தசாமி பந்தள நாட்டுக்கு கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க வராங்கன்ற செய்தியை முன்கூட்டியே அறிஞ்ச மன்னர் பந்தள நாட்டுக்கு பலம் சேர்க்கும் வழியில் இளைஞர்களுக்கு களரி பயிற்சி பள்ளிகளை துவங்கி வைக்கிறார். மொத்தம் 6 பயிற்சி பள்ளிகளை திறந்து வைக்கிறார். அத்தனை பயிற்சி பள்ளிகளுக்கும் குருவாக இருந்தவர் தான் பெரிய கருத்தசாமி. அந்த 6 பயிற்சி பள்ளிகள் அமைஞ்ச இடம்தான் தலப்பாரா, இஞ்சிப்பாரா, புலிக்கோடு, கண்டன்மேடு, பசுப்பாரா, மேலப்பாரா. கொச்சி கடுத்தசாமி தன்னுடைய குரு பெரிய கடுத்தசாமிக்கு இணையாக அனைத்து வித்தைகளையும் கற்றவர். இஞ்சிப்பாரா களரி பயிற்சி பள்ளியை வழி நடத்தியவர். பந்தள மன்னன் துவக்கி வைத்த 6 களரி பயிற்சி பள்ளிகளில் சிறந்த வீரர் இவர். பந்தள நாட்டை உதயணன் என்ற கொள்ளையன் கொடுமை செய்கிறான். அப்பொழுது ஐயப்பன் தலைமை தாங்கி போர் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஐயப்பன் கூட தலப்பாரா களரியை சேர்ந்த கிருஷ்ணனும் கொச்சி கடுத்தசாமி இணைஞ்சி இஞ்சிப்பாரா கோட்டையை உடைச்சி அங்கிருந்த கொள்ளையர்களை வீழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் இறுதி போர் கரிமலை கோட்டையில் நடக்குது. இதில் கொச்சி கடுத்தசாமியும் வாபர் சாமியும் இணைஞ்சு போரில் போராடி ஜெயிச்சிடுறாங்க. இந்த கடைசி போரில் கொச்சி கடுத்தசாமியின் கால்கள் பறி போயிடுது. 1950இல் ஏற்பட்ட தீ விபத்துக்கு அப்புறம் கோவில் புதுப்பிக்கப்படுது. அப்போ பந்தளராஜ வம்சம் கொச்சி கருத்தசாமியும் பெரிய கருத்தசாமியும் செய்த சேவையை பாராட்டி அவர்களுக்கு சன்னதி அமைச்சு வச்சாங்க. கருப்பசாமி வரலாறு.
தலையில் பெரிய தலைப்பாகை, நெற்றியில் திருமண், மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, ஓங்கிய கையில் வீச்சரிவாள், மறு கையில் கதை, சங்கு முழங்காலுக்கும் கீழே, இடுப்பில் சச்சை ஆகியவற்றோடு கருப்பசாமி காட்சி தருகிறார்.
நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, இது அத்தனோட வெளிப்பாடு தான் கருப்பசாமி. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், உண்மை இருந்தால் மட்டும்தான் அவர்கிட்ட போகணும், உண்மை இல்லைன்னா அவர் பக்கமே போகக்கூடாது. அப்படிப்பட்ட கருப்பசாமியோட வரலாறும் ஐயப்பனுக்கும் அவருக்கும் என்ன நெருக்கன்றதை பார்க்கலாம். வால்மீகி முனிவர் குடியில் சீதை தங்கியிருக்காங்க. அந்த சமயத்தில் லவனை பெத்தெடுக்கிறாங்க. ஒரு சமயம் சீதை தண்ணீர் கொண்டு வர போகும்போது வால்மீகி முனிவர்கிட்ட லவனை கொடுத்து பார்த்துக்கும்படி சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கும்போது வால்மீகி முனிவர் தியானத்தில் இருந்தார். அதனால் முனிவர்கிட்ட சொல்லாமல் லவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. தியானத்தில் இருந்த வால்மீகி முனிவர் கண் திறந்து பார்க்கும்போது அங்கே லவன் இல்லாத கண்டு அதிர்ச்சி அடைகிறாரு.
சீதை சபித்து விடுவாங்கன்னு எண்ணி தன் பக்கத்தில் இருந்த தர்ப புல்லை எடுத்து தன் தவ வலிமையால் லவனை போல ஒரு குழந்தையை உருவாக்கினார்.
அந்த குழந்தையை கூட்டிக்கிட்டு தன்னோட குடிலை நோக்கி திரும்பி போறார் முனிவர். அங்கு சீதையோடு இருந்த லவனை பார்த்து மறுபடியும் அதிர்ச்சிக்குள்ளானார். நடந்தது சீதையிடம் கூறி, இந்த சிறுவனையும் உன் மகனோட சேர்த்து வளர்த்துவான்னு சொல்றாரு. சீதையும் அந்த குழந்தைக்கு குசன் என பெயரிட்டு வளர்த்து வராங்க. வனத்தில் இருந்து வந்த ராமர் இதில் யார் நமது குழந்தை என்று கேட்க சீதை தீயில் ஏறிய பின் தன் குழந்தைகளையும் ஏறும்படி கூறினார். அதில் குசன் தீயில் கருகி இருந்து போக பின் ராமர் அவருக்கு உயிர் கொடுத்து தீயில் கருகியதால் கருப்பா என ராமர் கூப்பிட்டார் என கதைகள் மூலம் அறியப்படுகிறது. ஐயப்பனுக்கும் கருப்பசாமிக்கும் உள்ள நெருக்கம். மகிஷி சம்ஹாரம் செய்ய ஐயப்பன் போகும்போது சிவபெருமான் கருப்பசாமி அழைத்து ஐயப்பன் சிறுவயதாக இருப்பதால் ஐயப்பனுக்கு சேனாதிபதியாக போக சொல்லி கருப்பசாமியிடம் சிவபெருமான் கூறுகிறார். மகிஷியை வென்றதுக்கு அப்புறம் 18 படியின் மேல் ஐயப்பன் அமரும் போது அவருக்கு காவலாக 18 படியின் கீழ் கருப்பசாமி அமர்கிறார். இதுல இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, ஐயப்பன் கருப்பசாமி கிட்ட தன்னை காண வரும் பக்தர்கள் சொந்தங்களை விடுத்து என்னை தரிசிக்க வராங்க, அதனால அவர்கள் என்னை காண வரும்போது அவங்க வீட்டில் இருக்கவங்கள பத்திரமா பார்த்துக்கும்படி கருப்பசாமி கிட்ட ஐயப்பன் சொல்றாரு. அதை கேட்ட கருப்பசாமி, உங்களை காண வராங்கன்னு நான் எப்படி அடையாளம் காண்றதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு ஐயப்பன், என்னை காண வரும் பக்தர்கள் வீட்டிலிருந்து புறப்படும் போது அவங்க வீட்டுக்கு வெளியே தேங்காய் உடைச்சி கிளம்புவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் அவங்க வீட்டுக்கு காவ புரிய போயிடணும். என்னை தரிசித்த பின் வீடு திரும்பிய பிறகு தேங்காய் உடைத்து வீட்டுக்குள்ளே செல்வாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் அங்கிருந்து விடைபெறலான்னு ஐயப்பன் சொல்றாரு. வடக்கே இருந்து தெற்கே வந்த கருப்பசாமி கதை. மலையாள தேசத்தில் இருக்க ஒரு மன்னர் தமிழகத்தில் இருக்க எல்லா கோயிலையும் தரிசிக்க வராரு. அப்படி அவர் வரும்போது alagar மலையை தரிசிக்க வந்தவர் அழகரோட அழகுல மயங்கிடுறாரு.
இப்படிப்பட்ட perumal இங்கே இருந்தா எல்லோரும் இங்கே தான் வந்து வணங்குவாங்கன்னு தீய எண்ணம் கொள்றாரு. இதை எப்படியாவது நம்ம நாட்டுக்கு எடுத்து செல்லணும்னு திட்டம் திட்டுறாரு. தேவலோகத்திலிருந்து பூலோகத்தில் வரப்பட்ட 2 perumal விக்கிரகத்துல ஒரு சொர்ண விக்கிரமும் இங்கே தான் இருக்கு. அதனால அழகரோட சேர்த்து இந்த சொர்ண விக்கிரகத்தையும் எடுத்து செல்ல நினைக்கிறாரு. கேரளா மன்னர் தன்னோட நாட்டுக்கு திரும்பி போனதுக்கு அப்புறம் சித்துக்களில் சிறந்த சித்துக்களான பல சித்துக்களை அழைக்கிறாரு. அந்த சித்துக்களிடம் எல்லா செய்தியும் கூறி 18 சித்துக்களை மட்டும் தேர்ந்தெடுக்கிறாரு. கல் அழகராக இங்கு எழுந்தருளியிருக்கும் திருமாலின் முழு அழகையும் ஆவாகனம் செய்து அடைத்து அங்கு இருக்கக்கூடிய விக்கிரகத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வர வேண்டும், இதுதான் உங்களுடைய வேலைன்னு கேரளா மன்னர் சொல்றாரு. இதை கேட்ட சித்துக்கள், நீங்க சொல்ற மாதிரி நாங்கள் செய்கிறோம், ஆனால் போகிற இடம் சாதாரண இடம் இல்லை, அதனால எங்களுக்கு வழித்துணையா sabarimala யில காவல் புரிகிற கருப்பசாமியை நாங்கள் கூட கூட்டிட்டு போறோம்னு சொல்லி கருப்பசாமி கிட்ட அனுமதி வாங்கி அவரோட ஒரு ரூபத்தை கூட கூட்டிட்டு போறாங்க. கருப்பசாமி alagar மலையில காவலுக்கு வச்சுட்டு சித்துக்கள் எல்லாரும் அழகரை பார்க்கறதுக்கு உள்ள போறாங்க. உள்ள போன சித்துக்கள் அழகரை பார்த்தவுடன் அழகரோட அழகுல மயங்கிடுறாங்க. மயக்க வந்தவர்களே மயங்கி போனதுனால கருப்பசாமி அவர்களை தெளிவைப்பதற்காக உள்ள போறாரு. உள்ள போன கருப்பசாமியும் அழகரோட அழகுல மயங்கி போயிடுறாருங்க. அதன் பின் வந்தவங்க எல்லாரும் அவங்க கண்ணுக்கு ஒரு விதமான மைய பூசிக்கிறாங்க. அந்த மைய பூசிக்கிட்டா அவங்க யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க. அதனால அந்த மைய பூசிக்கிட்டு மூலஸ்தானத்துல ஒரு ஓரமா இருந்து அழகரோட சக்தியை ஒவ்வொன்றா ஆவாகனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தினமும் இது தொடர்ந்து நடக்கிறதால அழகரோட முகப்பொழிவு குறைஞ்சிக்கிட்டே வருது. பட்டாட்சியர் கனவில் தோன்றிய perumal, என்னை இங்கிருந்து கடத்தி செல்ல சதி செயல் நடக்குது, 18 பேர் உள்ளே இருந்து என்னை அவங்களுக்குள்ள ஆவாகனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை தடுத்து நிறுத்தும்படி சொல்றாரு. அதை தடுத்து நிறுத்தும்படி சொல்லிட்டு அதை எப்படி தடுத்து நிறுத்துற வழியும் perumal சொல்றாரு. மறுநாள் பூஜைக்கு சென்ற பட்டாட்சியார் வழக்கமா சாமிக்கு போடும் தூபத்தோட மாந்திரிகத்தை முறிக்கக்கூடிய தூபத்தையும் போடுறாரு. தூபம் போட்டவுடன் சித்துக்கள் கண்களில் போட்டிருக்க மை கரைந்து போயிடுது. அதன் பின் அவர்கள் ரூபம் வெளிப்பட ஆரம்பிக்குது. மறைந்திருந்த 18 பேர்களும் அனைவரின் கண்களுக்கும் தெரிந்தார்கள். சித்துக்கள் 18 பேரும் உண்மையை ஒத்துக்கொண்டனர். பின் அவர்கள் அனைவரும், நாங்கள் இவரை இங்கிருந்து எடுத்து செல்ல தான் வந்தோம், ஆனால் இவரோட அழகுல நாங்கள் மயங்கிட்டோம், ஆகையால் எங்களுக்கு எங்கள் நாட்டுக்கு போக விருப்பம் இல்லை, இனி இந்த அழகருக்கு நாங்கள் காவல் இருக்கிறோம், எங்கள் அனுமதியின்றி இந்த அழகரை யாரும் தொட முடியாது, அதற்கு கைமாறாக நீங்கள் ஒன்று மட்டும் செய்ய வேணும், தினமும் alagar மேலே பட்ட மாலையும் அழகருக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதம் எங்களுக்கு கொடுத்தா அது ஒன்னே எங்கள் பிறவி பயனா நினைச்சு இங்கிருந்து அழகரை காவல் காக்கிறோன்னு சொல்றாங்க. அதன்படி 18 பேரும் வடக்கு நோக்கி அமர்ந்து தவம் செஞ்சு தங்களோட உயிரை தாங்களே ஜீவசமாதிப்படுத்திக்கிறாங்க. அவர்கள் ஒவ்வொருவரும் அமர்ந்து ஜீவசமாதி அடைந்த இடத்தை தான் 18 படிகளாக அமைச்சிருக்காங்க. அவர்கள் ஜீவசமாதி அடைந்ததுக்கு அப்புறம் அவங்களோட வந்த கருப்பசாமியை alagar கூப்பிட்டு, இன்று முதல் இந்த 18 பேருடன் நீயும் காவல் இருந்து எனக்கும் இந்த மலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் அருள்பாலிக்கணும்னு alagar சொல்றாரு. அன்று முதல் அந்த 18 சித்துக்கள் படிகளிலும் கருப்பசாமி ராஜகோபுர கதவுகளிலும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார்கள்.
இப்படி தான் மலையாள தேசத்துலேருந்து கருப்பசாமி இங்கே வந்து 18ஆம் படியான் என்ற பெயரோடு விளங்குறாரு. இதில் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, 18 படிக்கு அடியில் தான் 18 படியான கருப்பு தீயவர்களை வதம் செஞ்சு புதைச்சதாகவும், அவரிடம்தான் சாவியை வைத்து விட்டு செல்வதாகவும், அவரிடம் கணக்கு படிக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே உண்மை கிடையாது. இது எல்லாமே செவி வழியாக திணிக்கப்பட்ட கதைகள். அவருக்கு தினந்தோறும் செய்வது என்னன்னா, அழகருக்கு சாத்தப்படும் மாலையை அவருக்கு கொடுப்பாங்க, அழகருக்கு படைத்த நெய்வேத்தியத்தை அவருக்கு கொடுப்பாங்க. இதுதான் கருப்பசாமிக்கு செய்கிற செயல். அழகருக்கு உரிய தீர்த்தமான நூபுர கங்கையிலிருந்து எடுத்து வரும் தீர்த்தம் இன்றளவும் நடந்து போய் தான் எடுத்து வராங்க. எடுத்து வந்த தீர்த்தத்தை கருப்பசாமியின் வாசலில் வச்சு நாங்கள் நடந்து போய் தான் இந்த தீர்த்தத்தை எடுத்து வந்தோன்னு சத்தியம் செஞ்சு அங்கிருந்து மேலத்தாளம் குடை யானையோடு மரியாதையாக பெருமாள் சன்னதிக்கு எடுத்து செல்றாங்க. கருப்பசாமி அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட alagar கிட்ட போக முடியாது. அந்த அளவுக்கு மலையாளத்திலிருந்து வந்த கருப்பர் பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. கன்னி பூஜையின் சிறப்பு. சபரிமலையின் முக்கியமான தத்துவங்கள்ல annathanam ஒன்று. மாலை போட்டிருக்க ஐயப்ப பக்தர்கள் தன்னை போல மாலை அணிந்திருக்கிறவர்களுக்கு இல்லை இல்லாத ஒரு ஏழைக்கு annathanam செய்வது ரொம்ப நல்லது. இப்படி செய்யும் போது அன்னதான பிரபுவான ஐயப்பன் மனமகிழ்றான். அவன் மனமகிழும் போது அவனோட அருள் நமக்கு கிடைக்குது. கன்னி பூஜைனா 100 பேத்துக்கு சாப்பாடு போடணும், 10 பேத்துக்கு சாப்பாடு போடணும்னா இல்லைங்க. நம் சக்திக்கு உட்பட்டு நம்மால் முடிந்தவரை ஒரு பழம் அல்லது ஒரு சொட்டு நீரையாவது தானம் செய்ய வேணும். தினந்தோறும் ஐயப்பனுக்கு செய்யும் பூஜையோட அவன் பேர் சொல்லி பஜனை செஞ்சு annathanam செய்வதால கன்னி பூஜைன்னு இதை சொல்றாங்க. மஞ்சமாதாவை வணங்கும் முறை. சபரிமலையில் நடத்தப்படும் முக்கியமான பூஜைகளில் ஒன்று பகசதி பூஜை. இதற்கு ரூபாய் 101 manjamaatha கோவிலில் உள்ள தேவஸ்தான கவுண்டரில் கட்டி ரசீது பெற வேண்டும். இந்த பூஜை manjamaatha மேல்சாந்தியால் நடத்தப்படுகிறது. பெண்களுக்கு ஏற்படும் சகல நோய் நொடி பிரச்சனைகளையும் திருமண தடையை நீங்க செய்கிறது இந்த பூஜை. manjamaatha கோவில் அருகே உள்ள மணிமண்டபத்தின் எதிரே சின்ன வாத்தியம் என்ற இசைக்கருவியை புல்லவன்கள் என்ற வாத்தியக்காரர்கள் இசைக்க காணலாம். சிறு தொகையை அவர்களுக்கு பக்தர்கள் அன்பளிப்பாக கொடுத்து வாசிக்க சொல்கிறார்கள். அந்த இசை கேட்டு அங்கே இருக்கும் சகல தெய்வங்களும் அருளாசி வழங்குவதாக நம்பப்படுகிறது. ஐயப்பனை கண்குளிர தரிசனம் செய்த பிறகு கற்பூர ஆழி வழிபாடு என்றொரு சடங்கை நடத்துகிறார்கள் ஐயப்ப பக்தர்கள். குங்குமம், விபூதி, மஞ்சள், மிளகு, பேரிச்சம்பழம், கற்கண்டு, காணிக்கை பணம் போன்றவற்றை தனித்தனி தட்டில் ஏந்தி ஊதுபத்தி கட்டையை கொளுத்தி அதை கையில் ஏந்தியவாறு ஒருவரும், பன்னீர் தெளித்துக் கொண்டே இன்னொருவரும் கூட்டமாக guruswami தலைமையில் சரணம் கூறிக்கொண்டே அங்கே கண்ணுக்கு தென்படும் ஒவ்வொரு தெய்வத்தையும் பார்த்து வழிபட்டு கொண்டே கோவிலை சுற்றி வருவதுதான் இந்த கற்பூர ஆழி வழிபாடு என்பது. manjamaatha கோவிலில் தேங்காய் உருட்டுற வழக்கம் ஒன்று இருக்குங்க. இதற்கு பின்னாடி எந்த ஒரு சாஸ்திரங்களோ சம்பிரதாயங்களோ இருக்கிற மாதிரி தெரியலைங்க. இது தோசாச்சாரமாக நாளடைவில் யாரோ ஆரம்பித்தது. அந்த இடத்துல கடைபிடித்து வர நம்பிக்கை அல்லது மற்றவர்களை பார்த்து காரணம் தெரியாமல் கடைபிடிக்கப்படும் வழக்கமாகவே இது உள்ளதுங்க. சபரிமலைக்கு நாம் விரதம் இருந்து தான் செல்ல வேண்டும். நாம் விரத காலங்களில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை பற்றி ஐயப்பன் கூறியிருப்பதை boodhanaatha upakyanam புத்தகத்தில் நாம் காணலாம். boodhanaatha upakyanam என்ற புத்தகம் 18 புராணங்களில் ஒரு புராணத்தை சேர்ந்தது. சபரிமலையின் முழு வரலாறை கொண்டது. அதில் சபரிகிரி யாத்திரை விதி நிர்ணயம் என்ற பகுதியில் கூறியிருப்பது, தன்னை காண வரும் பக்தர்கள் கன்னிசாமியாக இருந்தாலும் மகா குருசாமியாக இருந்தாலும் ஒரு மண்டலம் விரதம் இருக்க வேண்டும். நல்ல குருவிடம் மாலையிட்டு விரதத்தை முழுமையாக கடைபிடித்து erumudi கட்டி 18 படி ஏறி என் சந்நிதி முன் நிற்கும் போது அவர்களுக்கு சொல்ல முடியாத ஆனந்தத்தை கொடுத்து அவர் கேட்கும் வரனை கொடுப்பேன் என ஐயன் சொல்றாரு. நல்ல குரு யார்? இறைவன் தத்துவத்தை உணர்ந்து இறைவன் மீது பக்தி கொண்டு அந்த பக்தியை உனக்கு அளிப்பவரே நல்ல gurusamy. gurusamy கையால் மாலை அணிந்து குரு வழிகாட்டுதலின்படி விரத முறையை கடைபிடிக்க வேண்டும். சிஷியன் செய்யும் பாவங்கள் அனைத்திற்கும் குருவிற்கும் பங்கு உண்டு. ஆகையால் சிஷியனை சரியான வழியில் நடத்துவது குருவின் கடமை. sabarimala யாத்திரை என்பது குருசாமியிடம் இருந்து ஆரம்பித்து குருசாமியிடமே முடிகிறது. ஆகையால் குரு அருள் இல்லையே திரு அருள் இல்லை. erumudi சுமந்து sabarimala பயணம் செய்யும் போது இருமுடியை தலையில மட்டும்தான் சுமக்கணும். கையில வைக்கிறது, தோள் மேல வச்சுக்கிறதுலாம் இருக்கக்கூடாதுங்க. உணவு அருந்தும் போது அல்லது இயற்கை உபாதையின் போது இருமுடியை சுத்தமான இடத்துல நம்ம எடுத்துட்டு போற போர்வையின் மேல வச்சுட்டு போகணுங்க. அழியக்கூடிய உடலுக்குள் அழியாத உடல் இருப்பது போல அழியக்கூடிய தேங்காய்க்குள் அழியாத நெய் இருக்கும். அப்படி நம்முடைய ஆத்மாவை அந்த நெய்யாக காணும்போது அந்த ஆத்மா வடிவாக இருப்பவன் ஐயப்பன். ஆகையால் இருமுடியை நாம் தலையில்தான் சுமக்க வேண்டும். வண்ண உடைகளை நாம் அணியும் போது நம்மை அறியாத அலங்காரமும் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படும். ஆகையால் அந்த செயல்களை விடுத்து நாம் விரதத்தில் இருப்பதை நினைவூட்டவும் மற்றவர்கள் நாம் விரதத்தில் இருப்பதை உணர கருப்பு, காவி, நீல உடைகளை நாம் அணிகிறோம். ஐயப்ப பக்தர்களுக்கு உயிர் போல விளங்கக்கூடிய துதிகள் ரெண்டு. ஒன்று லோகவீரம், ரெண்டாவது ஹரிவராசனம். இந்த ஹரிவராசன பாடலை பகல் நேரத்தில் பாடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. ஏன்னா இது வந்து ஐயப்பனோட உறக்க பாட்டாம். அப்படிலாம் கிடையாதுங்க. உண்மை என்னன்னா இந்த பாடலை எப்போ வேணாலும் பாடலாங்க. ஐயப்பனோட துதியிலே சிறந்த துதி இதுதாங்க. நாம் செவி வழியாக இசையோடு கேட்கும் இந்த பாடலை ஒவ்வொரு நாளும் ஐயப்பனின் நடை சாத்தும் போது அங்குள்ள நம்பூதிரிகள் இந்த துதியை ஸ்லோகமாக கூறிதான் நடைய சாத்துவாங்க. sabarimala யாத்திரையின் போது சில தேவையில்லாத நம்பிக்கைகளை விடுறது நல்லதுங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம மாலை அணிந்திருக்கும் போது மாலை தவறுதலாக அறுபடுறது வந்து இயற்கைங்க. நம்ம விரதம் சரியாக இருக்கலனோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு சில சொல்றது உண்டு. நம்ம மனசுக்கு நம்ம நல்லபடியாக விரதம் இருந்தால் சரிங்க. மற்றபடி மாலை அருந்துருச்சுன்னா எந்த மாலை அருந்திருக்கோ அதை புதுசாக ஒன்று வாங்கி ஐயப்பன் நினச்சி மறுபடியும் கழுத்தில் போட்டுக்குங்க. நம்ம விரதம் இருந்து sabarimala க்கு போகிறோன்னா ஐயனை பார்த்தோன்னே நம்ம விரதம் முடிஞ்சிச்சுன்றலாம் கிடையாதுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐயப்பன் மலையை போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வர வழியிலே பம்பையிலையோ இல்லை பழனிலையோ இல்லை குற்றாலத்திலேயோ மாலை கழட்டுறது உண்டுங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. கடுமையான ஒரு மண்டல விரதத்துக்கு அப்புறம் ஐயனை பார்த்து அருளை வாங்கிட்டு வரோம். அப்படி வாங்கிட்டு வர அருளை வர்ற வழியிலே விட்டுட்டு வரலாமாங்க? தப்பு இல்லை. நாம் பெற்ற அருளை வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டில் இருக்க சின்னவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து அவங்களுக்கு அருளை நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் விரதத்தை முடிக்கிறதாங்க நல்லது. இதை தாங்க ஐயப்பனும் விரும்புகிறாரு.